JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய குறள்: செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. பொருள்: செவியால் கேட்டு பெறும் செல்வமே சிறந்த செல்வம். இது பிற செல்வங்கள் எல்லாவற்றிலும் முதன்மையானது. வேதவசனம் சொல்லுகிறது, உன் இருதயத்தை புத்திமதிக்கும் உன் செவிகளை அறிவின் வார்த்தைகளுக்கும் சாய்ப்பாயாக. இன்னுமாய் வேதவசனம் சொல்லுகிறது, என் மகனே, நீ செவி கொடுத்து ஞானமடைந்து உன் இருதயத்தை நல்வழியிலே நடத்து. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். செல்வம் செலவழிந்து போம், மனித அறிவும் அழிந்து போம். தேவ வார்த்தைக்கு செவி கொடுத்து நடந்தால் நன்மைகள் குறைவதில்லை. ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாள் முதல் உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அதன்படி நடந்து உமது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.